திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகிறது ஆனால் திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆன பிறகும் என் வீட்டில் குழந்தைகளின் அலுக்குரல் இல்லை பல சிகிச்சைகளுக்கு பிறகும் எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காத போது மருத்துவர் எங்களை ஐஎஃப் ஐவிஎஃப் செய்ய வலியுறுத்தினார் ஆனால் ஐவிஎஃப் செய்ய செலவு மிகவும் அதிகமாக இருந்தது எங்களிடம் போதுமான பணம் இல்லை என் கணவர் நமக்கு அதிகமான பணம் தேவைப்படுகிறது அதனால் நான் வெளிநாடு செல்கிறேன் என்று கூறினார் அதற்கு நான் சம்மதிக்கவில்லை ஆனாலும் அவரோ இங்கு கிடைக்கும் சொற்ப வருமானம் நமது குடும்பத்திற்கே சரியாக உள்ளது இரண்டு மூன்று வருடங்கள் வெளிநாட்டில் வேலை செய்தால் ஓரளவு பணம் மிச்சமாகும் அதை கொண்டு நமது குழந்தைகளுக்கு தேவையான சிகிச்சையை தொடங்கலாம் என்றார் எனது கணவர் எந்த ஒரு விஷயத்திலும் ஆராய்ந்து முடிவு எடுப்பதாக இருந்தார் அவர் எடுக்க முடிவு சரியாகவே இருக்கும் இதனால் அவர் மேல் மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருந்தது எனது கணவருக்கு என்று கல்யாணம் செய்யும் முன்பே அவரது பெற்றோர்கள் இறந்து போயிருந்தனர் அவர்கள் வீட் அவர்கள் விட்டு சென்ற வீட்டிலேயே நாங்கள் இப்பொழுது வசிக்கின்றோம் கடவுளின் அருளால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் என்னுடன் நடந்து கொண்டனர் முதலில் வெளிநாடு செல்ல சம்மதிக்கவில்லை என்றாலும் கணவர் எதை செய்தாலும் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலும் நமக்கு பணம் தேவைப்படுகிறது என்பதனால் சரியான சரியாக ஒப்புக்கொண்டு சில மாதங்களில் அவரும் வெளிநாடு சென்று விட்டார் சென்ற அவர் பிறகு சென்ற பிறகு அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் தனிமை என்பது தெரியாமல் என்னை அன்பாகவும் அரவணைப்பாகவும் பார்த்து கொண்டனர் அடிக்கடி தொலைபேசியில் பேசுவார் இப்படியே நான்கு ஐந்து மாதங்கள் சென்றன ஒரு நாள் எனது அக்கா தொலைபேசியை தொடர்பு கொண்டால் தனது மகன் சந்திரவிற்கு உங்கள் ஊரில் உள்ள கல்லூரியில் இடம் கிடைத்திருப்பதாகவும் அங்கு சென்றவரை அதிக நேரம் பிடிப்பதாகவும் நினைத்து எனக்கும் சந்தோஷம்தான் இருந்தாலும் நான் எனது கணவரிடம் கேட்டு சொல்கிறேன் என கூறிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டேன் கணவனும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் போது அவரிடம் விஷயத்தை சொன்னேன் அவருக்கு அது சந்தோஷமே தனியாக அவனும் நமது பாதுகாப்பாக இருக்கும் அவனுக்கும் உதவியாக இருக்கும் அவனை தாராளமாக நமது என்றார் பற்றி சொல்ல எனக்கும் அவனுக்கும் பத்து வயது வித்தியாசம் இருக்கும் அவன் சிறுவனாக இருக்கும் பொழுது சித்தி என்று சொல் சொல்ல தெரியாமல் அம்மா என்றே அழைப்பான் வீட்டில் முதல் ஆண் பிள்ளை என்பதால் அனைவரும் அவன் மேல் பாசமாக இருந்தோம் ஆனால் சந்துருவம் என் மேல் பாசமாக இருப்பான் பிறகு நானும் திருமணமாகி வந்து விட்டேன் அதன்பின் உறவினர்களின் விசேஷங்களிலோ அம்மாவின் எப்பொழுதாவது வீட்டினிலோ காண்பது உண்டு காணும் பொழுதெல்லாம் என்னை பற்றியும் என் கணவரை பற்றியும் அக்கறையாகும் பாசமாக விசாரிப்பான் இப்பொழுது அவன் கல்லூரி படிக்கும் காலம் வந்துவிட்டது அக்காவிடம் நானும் கணவருக்குரியதை சொல்ல அவளும் சந்தோஷம் அடைந்தாள் அந்த வாரத்திலேயே அக்காவும் சந்திரவும் வீட்டிற்கு வந்தனர் அக்கா இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு சந்திரவை எனது வீட்டில் விட்டு விட்டு சென்றார் சந்திரவும் அப்பொழுது இருந்தது போலவே என் மேல் பாசமாக இருந்தான் இரண்டு மூன்று நாட்களையே கல்லூரிகளிலும் சேர்ந்தான் கல்லூரிகளில் நடக்கும் அனைத்து விசேஷங்களையும் என்னிடம் பகிர்ந்து கொள்வான் நானும் அவனை அக்காவின் மகன் போல் அல்லாமல் எனது சொந்த மகனாக மகனைப் போலவே நினைத்து அனைத்து விசேஷங்களையும் அவனுடன் பகிர்ந்து கொள்வேன் சிலன் சமயம் நான் சமைக்கும் பொழுது எனக்கு உதவியாக காய்கறிகளை நறுக்கி தருவான் இரவினில் பாத்திரங்களை விளக்கவும் உதவி செய்வான் அவனுக்கு நான் சித்தி அவனுடன் பழகினேன் இரவு உறக்கத்திற்கு முன்பு பால் பிடிக்கும் பழக்கமே எனக்கு பிரிந்தது இதனால் அவனை எனக்காக பாலை சுட வைத்துக் கொண்டு வந்து தருவான் நீ கொடுக்கும் பாலை குடித்தால் உறக்கம் நன்றாக வருகிறது உனக்கு கிடைக்க போகும் மனைவி மிகவும் என கிண்டலாக சொல்வேன் அவனும் பின்பு அன்று நடந்த நிகழ்வுகளை குறித்து இருவர் பேசி சிரித்துவிட்டு அவரவர் அறைக்கு உறங்க சென்று விடுவோம் இப்படியாக ஆறு மாத கால சந்தோஷமாக கடந்தது சில சமயம் கணவர் இல்லாத கரையை நினைத்து வேதனைப்படும் பொழுது எனக்கு ஆறுதல் கூறுவான் இது சற்று நிம்மதியை அளிக்கும் ஒரு நாள் எனக்கு மோசமான வயிறு வலி உண்டானது சந்திருவை அழைத்து செல்லலாம் என்று அவன் கல்லூரிக்கு சென்று விட்டான் பின்பு நானாக ஒரு ஆட்டோவை பிடித்து மருத்துவமனைக்கு சென்று சில பரிசோதனைகள் செய்த மருத்துவர் பின்பு என்னை அழைத்தார் ஒரு பையில என்னிடம் கொடுத்து பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை சந்தோஷமான விஷயமே நீங்கள் கற்பமாக உள்ளீர்கள் என்றார் இதைக் கேட்ட எனக்கு தலையில் இடி விழுந்ததை போல உணர்வு உண்டானது திடீரென வியக்க ஆரம்பித்தது பதட்டமாக முகம் மாறியது இதை கவனித்த மருத்துவர் என் பையை தையலை வாங்கி கொண்டு வெளியில் வந்தேன் ஒரு ஓரமாக உட்கார்ந்து என் கணவரோ அல்லது உறவினர்களோ இதை கேட்டால் என் வாழ்க்கை என்ன ஆகும் என்பதை நினைத்து மேலும் வந்தது வீட்டில் நானும் சந்துருவும் மட்டுமே உள்ளோம் அப்படி இருக்கையில் எப்படி நடந்தது என்று யோசித்து யோசித்து மேலும் குழப்பமாக இருந்தது யாரோ யாராக இருந்தாலும் நினைக்கக்கூடிய ஒன்றுதான் நானும் நினைத்தேன் ஆம் இதற்கு காரணம் தான் இருக்கும் முடிவும் என்று என் மனது சொல்லியது அவன் இரவு கொடுக்கும் பாலில் ஏதோ கலந்து கொடுத்து தனது இச்சைகளை தீர்த்து கொண்டான் என்று தோன்றியது அவன் அப்படிப்பட்ட ஆள் அல்ல உன்னை சித்தியாக நினைக்காமல் அம்மாவை போலவே பார்க்கின்றான் என்று மனது சொன்னாலும் இதற்கு காரணம் அவனை தவிர வேறு வழி இல்லை நானும் அதையே நம்பினேன் வீட்டிற்கு செல்ல மனம் இல்லாமல் வீட்டிற்கு சென்றேன் அங்கு சந்துரு பதட்டமாக காணப்பட்ட என்னிடம் சித்தி எங்கே சென் சென்று விட்டீர்கள் உங்களை காணாமல் பதட்டம் அடைந்து விட்டேன் என்றான் அவனை பொழுது முதன்முறையாக அவன் மேல் பயங்கர கோபம் உண்டானது அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எனக்கு உடம்பு சரியில்லை மருத்துவமனைக்கு சென்று வந்தேன் என்று கூறிவிட்டு எனது அறைக்கு சென்று படுத்து விட்டேன் அங்கும் வந்து ஏ ஏது என்று சந்துரு விசாரிக்க நானும் கோபமாக ஒன்றுமில்லை என தனியாக விடு என்று கூற அவனும் சென்று விட்டான் அன்று இரவு எனக்காக பாலை எடுத்து வந்தான் சந்துரு நானும் இன்று இரவு என்னதான் நடக்கிறது என பார்ப்பதற்காக அவனிடம் பாலை வாங்கி கொண்டு நீ போய் உறங்கு என சொல்ல அவனும் சென்று விட்டான் பாலை குடிக்காம இரவு இரண்டு மூன்று மணி வரை விழித்திருந்தேன் அசதியில் நானும் உறங்கிவிட்டேன் மறுநாள் சந்திரி எப்பொழுதும் போலவே நடந்து கொண்டான் ஆனால் நான் தான் அவனுடன் பேசுவதை யோசி நிறுத்திவிட்டேன் இது சந்திரவிற்கு ஓரளவு புரிந்தது அவனும் இரண்டு மூன்று ஏன் சித்தியை அடிக்கடி என் மேல் கோபப்படுகிறீர்கள் என கேட்டான் நான் ஒரு வார்த்தையில் ஒன்றும் இல்லை என கூறினேன் அழுது அழுது இல்லை இந்த பாவத்தை யாருக்கும் தெரியாமல் எப்படியாவது கலைத்து விடலாம் என்று முடிவு செய்து இதில் இருக்கும் தோழியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என முடிவெடுத்து தோழியிடமும் எனக்கு உடம்பு சரியில்லை நாளை என்னுடன் மருத்துவமனைக்கு வர வேண்டும் என்று ஏன் என்று அவளும் விசாரிக்க ஒன்றுமில்லை நீ வந்தால் மட்டும் போதும் என கூற அவளும் சரி என்று சம்மதித்தாள் அவளிடம் வேறு எதையும் கூறவில்லை மறுநாள் காலை வீட்டு வேலைகளை முடித்து விட்டு செல்லலாம் என்று முடிவு செய்து வேலைகளை பார்க்க தொடங்கினேன் அப்பொழுது இரு கைகள் என்னை கட்டி கடும் கோபம் கொண்டு திரும்பி அங்கே எனது கணவர் என்று கொண்டிருந்தார் அவரை பார்த்ததும் அவரை கட்டி பிடித்து கொண்டு சில நிமிடங்கள் கதறி அழுதேன் சமாதானம் செய்த கணவர் எனது நிறுவனத்தில் பத்து நாட்கள் விடுமுறை அளித்துள்ளார்கள் உன்னை கண்டு வரலாம் என வந்தேன் என கூறினார் ஒருபுறம் கணவர் வந்தது மகிழ்ச்சியாக இருந்தாலும் இவரை வைத்துக்கொண்டு எப்படி மருத்துவமனையில் செல்வது என்று குழப்பமாக இருந்தது மறுபுறம் இவரிடம் விஷயத்தை சொல்லிவிடலாமா என தோன்றியது அப்படி சொன்னால் வாழ நேரிடும் இதை அவர் எப்படி எடுத்துக்கொள்வார் என தெரியவில்லை ஒருவேளை அவர் என்னை ஒதுக்கிவிட்டால் எனது வாழ்க்கை என்ன ஆகும் என்று யோசித்தேன் எப்படியும் பத்து நாட்கள் கழித்து இந்த க கருவை கலைத்து விடலாம் என்று முடிவு செய்தேன் இதற்கிடையில் சந்துருவும் பேசுவதை நிறுத்தினேன் ஒரு நாள் மாலை நேரம் எனது கணவர் உறங்கிக் கொண்டிருந்தார் அப்பொழுது சந்துரு நீ என் சித்தி என்னிடம் பேசுவதில்லை நான் எதுவும் தவறு செய்து விட்டேனோ என கேட்டேன் கேட்டான் கோபமான நான் நீ செய்த காரியத்திற்கு உன்னிட பேசுவதே பாவம் என்று அப்படி என்ன செய்து விட்டேன் சித்தி என்றான் எனக்கு கோபம் மேலும் தலைக்கேறியது நேராக சென்று மறைத்து வைத்திருந்த ஃபைலை எடுத்து அவன் முகத்தில் வீசி எறிந்தேன் பார் நீ செய்த காரியத்தால் நான் கற்பமாக உள்ளேன் என்றான் இதை கேட்ட சந்திர கதிரி அழுத ஆரம்பித்தான் நீங்கள் நினைப்பது போல நான் எதுவும் செய்யவில்லை சித்தி நீயும் எனது அம்மாவைப் போல் நான் அம்மாவைப் போல் தான் அப்படி இருக்கும்பொழுது இதை போல் எப்படி யோசித்து பார்ப்பேன் சித்தி என்றான் உறங்கி கொண்டிருந்து எனது கணவர் வெளியே வந்தார் அவன் அழுது கொண்டிருப்பதை பார்த்து ஒன்று கூடிய கீழே சிதறி கிடந்த ரிப்போர்ட்டை எடுத்து படிக்க ஆரம்பித்தான் எனக்கு அவர் படிக்க ஆரம்பித்ததும் உலகமே சுற்றுவது போல் தோன்றியது மயக்கம் அடைந்து கீழே சரிந்து விழுந்தேன் கண் விழித்துப் பார்க்கும் பொழுது மருத்துவமனை பெட்டில் படுத்திருந்தேன் எதிரி சந்துரு அமர்ந்திருந்தார் அவரிடம் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்னை தவறாக நினைத்து ஒதுக்கி விடாதீர்கள் என்று அழுத வரை கூறினார் அதற்கவர் அது எனக்கு தெரியும் நான் உன்னை சந் சந்தேகப்படவில்லை உன்னை வெறுக்கப் போவதும் இல்லை என்றார் குழப்பமாக அவரை பார்க்க அவரை தொடர்ந்தார் நீ அந்த விஷயத்தை சொல்லி இருந்தால் கூட சந்துரு அப்படி செய்திருப்பான் என்று நான் நம்பியிருக்க மாட்டேன் ஏனெனில் சந்துரு நீ வளர்ந்த பிள்ளை உனுடன் அப்படி தவறாக நடந்து கொள்ள அளவிற்கு கேவலமானவன் அல்ல உனக்கு ரிப்போர்ட் கொடுத்த மருத்துவமனைக்கு சென்று விசாரித்தான் அவர்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தார்கள் ஏனெனில் ஒரு சிறு தவறால் ரிப்போர்ட் மாறி போனதாக கூறினார்கள் தொலைபேசி என்னை தொடர்பு கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அது தவறான எண்ணாக வருவதாக கூறினார் இப்பொழுது கற்பமாக இல்லை தேவையில்லாமல் நீ நீ தான் சந்துருவின் மேல் சந்தேகப்பட்டு விட்டாய் நீ வேறொரு இடத்தில் பரிசோதனை செய்திருந்தால் இந்த குழப்பமே வந்திருக்கிறாது என்றார் நானும் சந்துருவை பார்க்க அவன் ஒன்று பேசாமல் இருந்தான் அதன் பிறகு இரண்டு மூன்று நாட்களில் சந்துரு எங்களது வீட்டை விட்டு விட்டான் நானும் எவ்வளவோ மன்னிப்பு கேட்டு அவனை தடுத்து நிறுத்தினேன் ஆனால் அவன் கேட்கவில்லை அவனது வீட்டிலேயும் என்னை பிரச்சனை என்று சித்தி வீட்டை விட்டு வந்து விட்டாய் என்ன கேட்டனர் அங்கும் அவன் ஒன்றும் சொல்லவில்லை நானும் யாரிடமும் ஒன்றும் கூறவில்லை கடவுளின் ஆசீர்வாதத்தால் எங்களுக்கு மூன்று வழி பிறந்தது சந்துருவை விசேஷங்கள் இரண்டு மூன்று தடவை கண்டேன் அவனிடம் நான் பேச முற்பட்ட பொழுது நான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்வான் ஒரு முறை மட்டும் நான் உன்னை என் அம்மாவை போல் நினைத்து இருந்தேன் நீயோ என்னை தவறாக நினைத்து விட்டாய் உன்னிடம் பேச எனக்கு விருப்பம் இல்லை என்றான் இந்த சம்பவம் பத்து வருடங்கள் கடந்து விட்டேன் விட்டன இதுவரை சந்துரு என்னிடம் பேசவே இல்லை மக்களை இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்தில் தாராளமாக சொல்லலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அடுத்த இன்னொரு வீடியோல பார்க்கலாம் தேங்க்யூ மக்களை